ஆமென், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய பரிசுத்த வேத புஸ்தகத்தில் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் முழுமையாக நம்ம படித்து பார்த்தோம்னா, எலியா சாரிபாத் விதவை என்கிற வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அந்த ஒலிவ முக வாசலுக்கு போகிற பொழுது ஒரு விதவை என்ன பண்ணுறாங்க, விறகு பொறுக்கி கொண்டு இருக்கிறாங்க. எலியா போய் அவங்கள்ட்ட குடிக்க தண்ணி கேட்குறாரு. அவங்க தண்ணி எடுக்க உள்ளே போகும்போது, உன் கையில் கொஞ்சம் ஒரு அப்பமும் எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்பொழுது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, வீட்டில் கலயத்தில் ஒரு புடி மாவு, பாத்திரத்தில் ஒரு புடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன்னு அவங்க சொல்கிறாங்க. நீ பயப்படாத அவங்க சொல்கிறாங்க. அதை செஞ்சு சாப்பிட்டுட்டு நானும் என் பிள்ளையும் சாக போகிறோம். அப்போ எலியா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாங்கன்னா, பயப்படாத, நீ போயிட்டு என்ன பண்ணு, நீ செய்ய செஞ்சு என்ன பண்ணு, முதல்ல அடைய என்னிடத்தில் கொண்டு வா. போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, செஞ்சு முதலடையை கொண்டு வந்து ஊழியக்கார இடத்துல கொடுக்குறாங்க. பாருங்கள், அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாயிடுது, எல்லா இடத்துலையும் பஞ்சம். ஆனாலும் இந்த விதவை தாயார் வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லை. அந்த ஊழியக்காரருக்கு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அந்த தேசத்திலே பஞ்சம், ஆனாலும் சாரிபாத் விதவை வீட்டில் பஞ்சம் இல்லை. அவர்களும் அவங்க வீட்டாரும் அநேக நாள் போஷிக்கப்பட்டார்கள், சாப்பிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சாரிபாத் விதவை போல விதவை எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கணவன் இல்லாத சூழ்நிலை, குடும்பத்தில் வருமானம் இல்லாத சூழ்நிலை, தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாத சூழ்நிலை, பிள்ளைகளை வளர்க்க முடியாத சூழ்நிலை, விரக்தி, அவப்பெயர், மற்ற ஊரார் உறவினர்கள்லாம் குற்றம் சாட்டுகிற அநேக காரியங்கள் உண்டு. இவைகளுக்கு மத்தியில் அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலை போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கலாம். ஒரு விதவையாக இருக்கிறவங்க, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளோடு இருக்கிறவங்களும் இவ்வளோ துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஒரு விதவையாக இருக்கிறவங்க இந்த நாட்களில் அவங்களுக்கு எவ்வளோ துன்பமும் கஷ்டமும் பாடுகளும் இருக்கணும் பாருங்கள். கட்டாயம் இருக்கும்.
அதிக வருமானம் உள்ளவங்க குடும்பத்தோடு கூட இருக்கிறவங்களே இவ்வளோ பாடுபடும் போது, கஷ்டப்படும் போது, காசு இல்லை பணம் இல்லைன்னு சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிற பொழுது, விதவையாக இருக்கிறவர்கள் கணவன் இல்லாமல் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு மூன்று வேளை சாப்பிட்ணும், பணம் வேணும், உடுத்திக்க துணி வேணும், எண்ணெய் வேணும், வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வேண்டும், சமைக்க எல்லா தானியங்களும் வேண்டும். ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைய நாட்கள் நம்ம இருப்போமானால் அந்த சாரிபாத் விதவையினுடைய காரியங்களை நம்ம படித்து பார்த்து கர்த்தர் கூட இருந்து அவர்களை எப்படி ஆசீர்வதிச்சாங்களோ அதே போல் இந்த நாட்களில் இப்படியாப்பட்ட சூழ்நிலை நம்ம இருந்தாலும் கர்த்தருக்கு முக்கியத்துவத்தை கொடுப்போம், கர்த்தருக்கு முதல் பங்கை கொடுப்போம். கர்த்தரை முதல் பங்காக நம்ம தெரிந்து கொண்டு நம்ம இருதயத்தில் கர்த்தரை முதல் பங்காக நம்ம வைத்துக்கொள்வோம். அப்படி வைத்து கொண்டால் இந்த தேசத்தில் பஞ்சம் வந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தில் பஞ்சம் வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம்? ஆரோக்கியத்தோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் பலத்தோடும் நம்ம எப்பொழுதும் கர்த்தர் நம்மளை வைத்துக் கொள்வார் என்பதில் எந்த ஒரு மாற்றம் இல்லவே இல்லை. ஒரு சாரிபாத் விதவையின் காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணினார், பலப்படுத்தினார், கூட இருந்தார். அதுதான். அதே போல் இந்த நாட்களிலும் நம்ம வாழ்க்கையில் அப்படியாப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குமானால் கர்த்தரை பற்றிக்கொள்வோம், அவரை முதலிடத்திலே வைப்போம். முறுமுறுக்க வேண்டாம். ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் உடனே முறுமுறுத்தர வேண்டாம். அவங்க பாருங்கள், அந்த சம்பவங்களை படித்தா இன்னும் நம்ம ரொம்ப அது ஒரு வியப்பாகவே இருக்கும். அந்த சூழ்நிலையிலையும் எலியா தீர்க்கதரிசி அவங்க முறுமுறுக்கலை, அவங்க மேலே கோவப்படலை. அவர் என்ன கேட்டாரோ அதை கொண்டு கொடுத்தாங்க. தண்ணி கேட்டாங்க, கொடுத்தாங்க. அடை செஞ்சு கொண்டு வந்து அடை வேணும்னு கேட்டார், அந்த மாவுல ஒரு அடையை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இல்லாத சூழ்நிலையில், நம்மளிடத்துல இல்லாத சூழ்நிலையில், எதுவுமே இல்லாத சூழ்நிலை யாராவது உதவின்னு வந்து நம்மள்கிட்ட கேட்டால் நம்ம செய்வோமா? அவங்கள ஒரு வழி பண்ணி விட்ருவோம். நானே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னிடத்துல வந்து இதை கேட்குறேன், நீங்கள் என்னுடைய சூழ்நிலை தெரிஞ்சு நீ வந்து கேட்குறீங்களே, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு இப்படி கேட்குறீங்களே, என்ன கிண்டல் பண்ணுறீங்களா, நையாண்டி பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. ஆனாலும் அந்த சம்பவத்தை பாருங்கள், அவங்க எதுவுமே சொல்லலை, சொன்னபடியே செய்தார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். நாமும் கர்த்தர் சொல்லுகிற பிரகாரமாய் ஊழியக்காரர்கள் திருச்சபையிலே நமக்கு உபதேசிக்கிற பிரகாரம் வசனங்களை கேட்டு கீழ்ப்படிந்து அடக்கத்தோடும் சாந்தத்தோடும் பொறுமையோடும் வசனங்களை உள்வாங்கிக் கொள்வோம். ஒரு ஜெராக்ஸ் சென்டரில் ஒரு காகிதத்தை, ஒரு பேப்பரை, அல்லது ஒரு ஆதார் கார்டை, ஒரு பேன் கார்டு ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கணுன்னா அது ஜெராக்ஸ் கொடுக்கும் பொழுது வெறும் பேப்பரை வைப்பாங்க, மேலே உள்ள எழுத்துக்கள் அதிலே பதிவாயிடும். திருச்சபைகளை போதிக்கப்படுகிற பொழுது ஆண்டவருடைய வசனம் ஜெராக்ஸ் போல நம்ம இருதயத்தில் தேவமார்கள் தேவ ஊழியக்காரர்கள் உபதேசிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் ஜெராக்ஸ் போல் அந்த எழுத்துக்கள், அந்த வார்த்தைகள், அந்த உபதேசங்கள் நம்ம இருதயத்தில் அது பதிந்து விட வேண்டும், பதிக்கப்பட வேண்டும். அப்பொழுது தான் நம்ம உள்வாங்கி கொண்டதாக அர்த்தம். அவைகளின்படி நம்ம நடக்க முடியும் நடக்க முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் சிலருக்கு உடனே கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் காலம் செல்லும். எப்போ கிடைச்சாலும் சரிதான், கடைசியாக நம்ம இறந்து போகிற சூழ்நிலை கடைசி காலத்தில் கிடைச்சாலும் சரிதான், நம்ம அதுக்காக கலங்காமல் அவரே பிடிச்சிப்போம். ஏன்னா உலகத்தை சிருஷ்டித்த உன்னதமான தேவன் அவர். அவர் இல்லாமல் நமக்கு ஒன்றுமே இல்லை. அவர் தான் தெய்வம், அவர் தான் ஆண்டவர், அவர் தான் கடவுள், அவர் தான் இரட்சகர், அவர் தான் நமக்கு பரலோகத்தை கொடுக்க போகிறவர், ஜீவ கிரீடத்தை கொடுக்க போகிறவர், நித்திய வாழ்க்கையை கொடுக்க போகிறவர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச பிறகும் கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் போராட்டம் இருந்தாலும் சஞ்சலம் இருந்தாலும் எது இருந்தாலும் கர்த்தரே நமக்கு தெய்வம், அவரே நம்மளுடைய முதல் பங்கு. அப்படியாக அவரை நம்ம வைத்துக்கொள்வோம். ஆமேன், அல்லேலூயா.